Hi friends, welcome to Engineer Venkat Plans. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அருமையான டாபிக் பார்த்தீங்கன்னா, கிழக்கு பார்த்த பிளாட் வடக்கு வாசல் வச்சு ஒரு அருமையான 1bhk plan. So இந்த பிளானில் நம்ம பேசிக்காக பார்க்குற அந்த 7 விஷயங்கள், காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், ஜாதகம் பேஸ் பண்ணி யார் கிழக்கு பார்த்த பிளாட் தேர்ந்தெடுக்கலாம், யார் வடக்கு பார்த்து வாசல் வைக்கலாம் அப்படின்னு தான் சொல்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடு கட்டும்போது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் பார்த்து ஒரு கிளைண்ட் கேட்டிருந்தாங்க. அவங்களுடைய ரெக்குயர்மெண்ட் ஏற்ற மாதிரி நம்ம பிளான் அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ பிளாட் வந்து ஒரு அவுட்டர் சைடில் இருக்குது, ஒரு வில்லேஜ் சைடில் இருக்குது. ஒரு சின்னதாக ஒரு 1bhk போதும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இந்த மாடல் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ பிளாட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 27க்கு நமக்கு 22 இருக்குது. பில்டிங் ஏரியா பார்த்தீங்கன்னா 20க்கு 20 எடுத்திருக்கோம். ஸோ இந்த படி பார்த்தீங்கன்னா ஓப்பன் படியாக நம்ம போடுறோம். இந்த பிளானில் ஃபஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஃபேஸிங் இது கிழக்கு பார்த்து பிளாட் சொல்லியாச்சு. ஸோ ரெண்டு கார்னர்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ வடக்கு வாசல் கேட்டிருந்தாங்க. அதனால நம்ம ஒரு பேசேஜ் 5 அடி வச்சு நம்ம வடக்கு வாசல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஒரு 10க்கு 16 ஒரு ஸ்பேஸான ஹால், அக்னிமலையில் கிச்சன், கன்னிமலையில் ஒரு சின்ன பெட்ரூம் அமையுது. ஒரு காமன் டாய்லெட்டாக நம்ம 6க்கு 4 அமைப்பில் கொடுத்துருக்கோம். இந்த இடத்துல பேக் சைடில் வென்டிலேஷன் இல்லாதனால ஒரு ஓடிஎஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வாஸ்துபடி இது கரெக்டாக இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஈசானம் சார்ந்து நமக்கு ஒரு ஹால் அமையுது, ஈசானம் சார்ந்து என்ட்ரன்ஸ் அமையுது, அக்னிமலையில் கிச்சன், கன்னிமலையில் பெட்ரூம், வாயுமலையில் பாத்ரூம், அதே மாதிரி படியும் அமையுது. ஸோ கார்னர் வைஸ் வெட்டுக்கிற செல்ல ஈசானமுள்ள இழுவையாக இருக்குது, யோகமாக இருக்கும். வென்டிலேஷன் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையானதுக்கு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணி வெளிச்சம் காற்று உள்ள மாதிரி பார்த்துக்கலாம். போர் சம்பு ஈசானம் மூலை சார்ந்து போகிற இந்த பேசேஜ் ஏரியா ப்ரொவைட் பண்ணிக்கலாம். செப்டி டேங்க் பார்த்திங்கன்னா நமக்கு கார்னர்ஸ் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கிறது நல்லது. ஸோ நமக்கு படிக்கு கீழே வாய்ப்பு இருக்குது, இங்கே போட்டுக்கலாம். இல்லாத பட்சத்தில் நமக்கு இந்த கார்னர் இல்லாமல் சென்டரில் கொண்டு வந்து முடிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு கிளைண்ட்டோட ரெக்குயர்மெண்ட் மாதிரி பிளானோட அமைப்பு மாறும். இந்த கிளைண்ட் இது சிம்பிளாக போதும்னு சொன்னதுனால நம்ம இந்த மாதிரி அமைச்சிருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கும் இந்த மாதிரி பிளான் ஒன்று நினச்சிங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு அழைப்பு கொடுங்க. உங்களோட பிளாட் டீட்டெயில்ஸ் அண்ட் ரெக்குயர்மெண்ட் சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் வாட்ஸ்அப் பக்காவாக டிசைன் பண்ணி கொடுத்துருவோம். பிளான் போட்டு தரதுக்கு சின்னதாக சார்ஜ் பண்ணி போட்டு கொடுத்துட்டே இருக்கோம். விருப்பம் உள்ளவங்க தொடர்பு கொள்ளலாம். ஓகே, இதில் காஸ்ட் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா 400 சதுரடி 2500 மார்க்கெட் ரேட் 10 லட்சம் செலவாகும். ப்ளஸ் ஒரு 4 லட்சம் அடிஷ்னல் ஒர்க்ஸாக நீங்கள் வச்சுருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் இப்போ கிழக்கு பார்த்து பிளாட் வாங்கிட்டீங்கன்னா சூரியன் வந்து 6 8 பண்ண மறைஞ்சிருக்கு. ஸோ வடக்கு வாசல் வைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருந்துச்சுன்னா தாராளமாக வைக்கலாம். இப்போ புதன் நல்லா இருக்கான்றதை பார்க்கணும். புதன் வந்து ஆட்சி உச்ச நட்பு இந்த முறையில் இருந்தால் யோகத்தையும் வெற்றியும் கொடுக்கும். அதே புதன் லக்னத்துக்கு 6 8 பண்ண மறைஞ்சிருந்தால் வடக்கு பார்த்த வாசல் தவிர்க்கிறது நல்லது. ஓகேங்களா? மேக்ஸிமம் நீங்கள் எந்த பிளாட்டை செலக்ட் பண்ண போகிறீங்களோ அதோட திசை பார்த்து தலைவாசல் அமைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிளாட்டை செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் ஜாதகத்தை செக் பண்ணி எந்த மனை நமக்கு செட் ஆகும், எந்த வாசல் வச்சா யோகமாக இருக்கும் அப்படின்றத செக் பண்ணி வாங்கினீங்கன்னா ஸோ நமக்கு ஸ்பேஸ் எல்லாம் வேஸ்ட் ஆகாமல் நல்லா காம்பேக்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ பேசிக்கான விஷயங்கள் இந்த பிளான் எல்லாமே சொல்லியாச்சுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங்.